LucknowSuperGiants vs PunjabKings IPL 2025 போட்டி சுருக்கம் தமிழ் வார்த்தைகளில். ஏப்ரல் 1 தேதியன்று லக்னோவில் நடைபெற்ற போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணி 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் லக்னோ சூப்பர் ஜெயன்ட்ஸ் அணியை வென்றது. முதல் இன்னிங்ஸ். லக்னோ பேட்டிங். லக்னோ அணி முதலில் பேட்டிங் செய்தது. தொடக்கத்திலேயே மிட்செல் மார்ஷ் ஆட்டமிழந்தார். மார்க்ரம் மற்றும் ரிஷப் பண்ட் ஆகியோரும் சீக்கிரமே வெளியேறினர். நிக்கோலஸ் பூரன் அதிரடியாக ஆடி 44 ரன்கள் எடுத்தார். ஆயுஷ் பதோனி நிதானமாக ஆடி 41 ரன்கள் சேர்த்தார். கடைசி நேரத்தில் அப்துல் சமாத் அதிரடியாக 12 பந்துகளில் 25 ரன்கள் குவித்தார். லக்னோ அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 171 ரன்கள் எடுத்தது. பஞ்சாப் பந்து வீச்சில் அர்ஷ்தீப் சிங் 3 விக்கெட்டுகளும் திகேஷ் சிங் 2 விக்கெட்டுகளும் வீழ்த்தினர். இரண்டாவது இன்னிங்ஸ். பஞ்சாப் பேட்டிங். 172 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பஞ்சாப் அணி களமிறங்கியது. தொடக்க ஆட்டக்காரர் பிரியான்ஷ் ஆர்யா விரைவாக ஆட்டமிழந்தார். பிரப்சிம்ரன் சிங் அதிரடியாக ஆடி 34 பந்துகளில் 69 ரன்கள் குவித்தார். இதில் 9 பவுண்டரிகளும் 3 சிக்சர்களும் அடங்கும். கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் பொறுப்புடன் ஆடி ஆட்டமிழக்காமல் 52 ரன்கள் எடுத்தார். இதில் 3 பவுண்டரிகளும் 4 சிக்சர்களும் அடங்கும். நெஹால் வதேரா அதிரடியாக ஆடி ஆட்டமிழக்காமல் 25 பந்துகளில் 43 ரன்கள் சேர்த்தார். இதில் 3 பவுண்டரிகளும் 4 சிக்சர்களும் அடங்கும். பஞ்சாப் அணி 16.2 ஓவர்களில் 2 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து இலக்கை எட்டியது. லக்னோ பந்து வீச்சில் திகேஷ் சிங் மற்றும் ரவி விஷ்னோய் ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டை வீழ்த்தினர். முக்கிய அம்சங்கள். பஞ்சாப் பந்துவீச்சாளர்களின் கட்டுக்கோப்பான பந்துவீச்சு லக்னோ அணியை குறைந்த ரன்களில் கட்டுப்படுத்தியது. பிரப்சிம்ரன் சிங்கின் அதிரடியான அரைசதம் பஞ்சாப் அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் நெஹால் வதேரா ஆகியோரின் பொறுப்பான ஆட்டம் பஞ்சாப் அணியை வெற்றிக்கு அழைத்துச் சென்றது. ஆட்டநாயகனாக பிரப்சிம்ரன் சிங் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சுருக்கமாக, பஞ்சாப் கிங்ஸ் அணி சிறப்பான பந்துவீச்சு மற்றும் அதிரடியான பேட்டிங் மூலம் லக்னோ சூப்பர் ஜெயன்ட்ஸ் அணியை எளிதாக வென்றது.